இருக்குது அப்படின்னா மாட்டு சாணத்தை கரைச்சி கூட நீங்களே அந்த ஒயிட் அந்த ஒயிட் டப்பாவில் கரைச்சி இந்த இந்த பாக்டீரியா பவுடரை ரெண்டு ஸ்பூன் கொடுத்துட்டு ஒரு டென் டேஸ் வச்சு பாருங்கள்.
ஒரு ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னா, அதாவது உங்களோட பாத்ரூம், அதாவது டூ பாத்ரூமு, ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்லெட்ஜ் வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் மொத்தமாக யூஸ் பண்ணிவிட்டு இது ஒர்க் அவுட் ஆகலை, வேலைக்கு ஆகலை, ப்ராடக்ட் நல்லா இல்லைன்னு நம்ம சொல்கிறதுல ஒரு பெனிஃபிட்.
இந்த விவரம் தான் என் மூலதனம். நான் உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, இம்ப்ரமேஷன். Information is wealth.
So guys வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருவேற்காடுக்கு வந்திருக்கோம். ஸோ திருவேற்காடுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் டீட்டெயில்டாக. அது என்ன ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா, அந்த செப்டிக் டேங்க்லாம் க்ளீன் பண்ணுவாங்க, கிறிஸ்டோபியர்னு சொல்லிட்டு சம்திங்கு. லாஸ்ட்டாக ஒரு மூணு பேருக்கு வந்து நம்ம சேனலில் போட்டு தான் ஒரு கிராப் பண்ணியிருக்காங்க. உண்மையாக நல்லா இருந்தது சொன்னாங்க. ஸோ நானும் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு பர்சனலாக நான் யூஸ் பண்ணுறேன் செப்டிக் டேங்க்கில். ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அது. ஸோ வந்து இது அதை வந்து திரும்ப வந்து நம்ம அந்த ப்ராடக்டை வாங்கலாம், வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா திருவேற்காடில் இருக்குது. ஆனால் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு தெரியாமல் மறந்து போச்சு. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து ரேப்பிடோவில் வந்ததால் அந்த அட்ரஸ் மட்டும் நான் இது பண்ணிக்கிறேன், இருங்க. அவர் நான் ரேப்பிடோவில் வந்து இறங்கிட்டாங்க, இங்கே பக்கத்தில் போட்டு ஏதோ ஒரு இடத்துல இறங்கிட்டேன். ஸோ பிரதருக்கு கால் பண்ணேன், ரீச் ஆகலை. ஃபஸ்ட்டு இப்போ போதான்னு பார்ப்போம். எங்கே இருக்காருன்னே தெரில சீரியஸாகவே. போது
ஹலோ,
ப்ரோ, எங்கே இருக்கீங்க ப்ரோ?
நீங்கள் எங்கே ப்ரோ இருக்கீங்க?
ப்ரோ நான் நீங்கள் அந்த நான் ஒரு லொக்கேஷனில் வந்துட்டேன் ப்ரோ தெரியாமல். நான் கரெக்டாக நான் உங்களுக்கு லொக்கேஷன் போடுறேன், அந்த லொக்கேஷன் வர முடியுமா?
ஓகே ஓகே ப்ரோ. ஆ வந்துடுறேன் ப்ரோ, சொல்லுங்கள், அனுப்பிச்சி விடுங்க. ஓகே
இதோ இப்போ அமுச்சு விட்றேன், அந்த லொக்கேஷன் வாங்க ப்ரோ.
ம் ஓகே ப்ரோ.
நான் தான் தலைவா, ஞாபகம் இருக்கா? எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அப்படியே ஒரு இது மாதிரி எடுத்துடலாம் போடலான்ட்டு. சரி போகலாமா?
ஓகே ஓகே ப்ரோ. ஆ போகலாம் ப்ரோ.
ஆ நேராக போய்டுவேன். ப்ராடக்ட் வாங்க அந்த பிரதர் வந்துட்டார், அப்படியே போகலாம். ப்ராடக்ட் எப்படி? ப்ராடக்ட் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் ப்ரோ. ப்ராடக்ட்டு ஆ யூஸ் பண்ணா நல்லா இருந்தது ப்ரோ.
யூஸ் பண்ணீங்களா ப்ரோ? எப்படி இருக்கு?
உண்மையிலே ஒர்த்து தான்.
ஆ ஒர்த்து தான் ப்ரோ.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Okay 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 okay.
Second time வந்திருக்கீங்க வேறு.
என்ன ப்ரோ?
செகண்ட் டைம் வந்திருக்கீங்க, நான் யூஸ் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை மறந்துட்டேன் ப்ரோ, இடத்த ரோடு மறந்துட்டு இடத்த வந்துட்டேன் ப்ரோ.
இல்லை ப்ரோ. ப்ரோ வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகணும் ஆஃபீஸ் தான்.
சரி சரி ப்ரோ. ஆ இப்போ தான் ப்ரோ ஞாபகம் வருது, என்னடா இது ஏரியா தெரில தெரிலன்னு. ஆ இல்லை ப்ரோ, அது மரம்லாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க ப்ரோ.
அவங்க க்ளீன் பண்ணிட்டாங்க ப்ரோ, ஃபுல்லாக ஒயர்லாம் போட்டு விட்டு இது பண்ணிட்டாங்க வேறு.
ஆ ஏரியா மாட்டு, ஓ ஏரியாவே மாட்டுக்குது. எந்த லொக்கேஷன் தான்? ஆ அதோ அதோ.
ஆ ப்ரோ, இதான் ப்ரோ ஆஃபீஸ் இருக்கு பாருங்க. அவ்வளோதான்.
ஆ ஆ போங்க ப்ரோ, போங்க. எப்படி போகுது ப்ராடக்ட்லாம்?
அதெல்லாம் போயிட்டு இருக்கு.
ஓகே, அப்படியா?
இதே ஸ்டார்ட் தான்.
ஸோ இது உள்ள நம்ம போக போகிறோம் ப்ரோ. பார்க்கலாம் பார்க்கலாமா?
போவோம், உள்ள போலாம்.
சரி இருங்க போய் பார்த்தலாம்.
போய் கலக்குது இல்லையா, அந்த ஸ்லெட்ஜோட சேர்ந்து அந்த அதை எடுத்துக்கங்க.
ம்
இல்லையா உங்கள் செப்டி டேங்கில் கூட இருந்தா எடுத்துக்கங்க.
ம்
அதுக்கும் எனக்கு எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அருவருப்பாக இருக்குது அப்படின்னா மாட்டு சாணத்தை கரைச்சி கூட நீங்களே அந்த ஒயிட் அந்த ஒயிட் டப்பாவில் கரைச்சி இந்த இந்த பாக்டீரியா பவுடரை ரெண்டு ஸ்பூன் கொடுத்துட்டு ஒரு டென் டேஸ் வச்சு பாருங்க.
நான் நீங்கள் கொடுத்தது லாஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஏதோ ஒரு இது லிக்விட் ஏதோ சம்திங் கொடுத்து கலந்து ஏதோ நீங்கள் ஊற்ற சொன்னீங்க.
ஆ வரேங்க, இருங்க வரேன். இதை இதை எடுக்கு.
ம்
இது வந்து செப்டி டேங்கோட வாட்டர் தான்.
ஆ
இது ஜஸ்ட்டு நாங்கள் ஸ்டாக் இப்போ தான் வந்தது.
ஓகேண்ணா.
அந்த ஸ்டாக்குக்கு வந்து என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா செக் பண்ணேன்.
ம் ம்
இப்போ என்கிட்ட மெட்டீரியல் வருது இல்லையா, அந்த மெட்டீரியல் பர்ஃபெக்டாக இருக்கா, கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறதுக்கு சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்தேன்.
ம்
மூணு நாள் தான் ஆகுது. மூணு நாளில் என்ன மாதிரி வாட்டர் கண்டென்ட்டாக இருக்குது பார்த்துங்க.
தண்ணி க்ளீன் ஆயிடுச்சு.
தண்ணி க்ளீன் ஆகிடுச்சு டாய்லெட்டில்.
நம்ம டாய்லெட்டில் தானே யூஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு தெரியாதுல்ல.
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் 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 செப்டி டேங்க்ல கொடுக்கலாம்.
இது செப்டிக் டேங்க்னா குடிக்கிற தண்ணியில் கலக்கலாமா? ஆ
குடிக்கிற தண்ணிக்கு கிச்சன் வேஸ்டேஜ் போகுதுன்னா அங்கே கொடுக்கலாம்.
அங்கே கொடுக்கலாம்.
அங்கே கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்
ஸோ அங்கேயே வைக்கலாமா? இது நல்ல ப்ராடக்ட் தான், அதனால மக்களுக்கு தெரியட்டும், யூஸ் பண்ணட்டும். நிறைய பேர் வந்து
சார். நிறைய கஸ்டமர்ஸ் இப்போ இப்போ மெட்டீரியல் நல்லா இருக்கிறதுனால சார் நம்ம கிட்ட சேல் அதிகமாகிட்டு இருக்கே தவிர பர் டேக்கு இல்லைன்னா நம்ம பொய்யா ஏதாவது கொடுத்துருந்தா கண்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்பே சாத்திய கூட கிடையாது.
ஓகேண்ணா. ம் சாத்தியமா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது கொடுத்தீங்கன்னா ஒரு டூ டேஸில் பேட்ஸ்மேன் அரெஸ்ட் இது ஒர்க் பண்ணுற ஸ்டே இது ஒர்க் பண்ணுதா இல்லையான்றது தெரியுது. ஒரு டூ இயர்ஸுக்கு ஒன்ஸு இல்லை த்ரீ இயர்ஸுக்கு ஒன்ஸு இந்த பாக்டீரியா பவுடரை நீங்கள் பூஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப குட்டாக இருக்கும்.
யூஸ் பண்ணிங்க. த்ரீ இயர்ஸ் நான் மூணு வருஷம் மூணு வருஷம் நான் ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டேனோ அப்போது?
பேட் ஸ்மெல் இருக்காது, கேஸ் ஆமாங்க கேஸ் ஆமாம் கேஸ் ஃபார்ம் ஆகாது. நீங்கள் ஏன் இப்போ எனக்கு வந்து இவ்வளோ one year?
இல்லை, நான் ஒரு மூணு ஃபேமிலி நாலு ஃபேமிலி இருக்காங்க நான் வீட்டில்.
Oh very good very good very good.
So நான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக பிரதர்ஸ்லாம் தனித்தனியாக இருக்காங்க.
Okay okay okay. இப்போ நம்ம கூட நெக்ஸ்ட் ஒரு முன்னாடி கொடுத்த வீடியோவில் கூட பேட் கமாண்ட்ஸ் நிறைய வருது.
ஸோ நம்ம ஆமாம்.
அதுக்கு காரணம் ஒரே காரணம், நீங்கள் இந்த மாதிரி சொல்லாமல் இருக்கிறது தான்.
ம்
நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மூணு ஃபேமிலி இருக்கிறதுக்கு எத்தனை பேக்கெட் கொடுத்தீங்க? ஒரு பேக்கெட் கொடுத்தீங்க.
ஒரு பேக்கெட்டு. ஆ
இப்போ ஒரு வீட்டுக்கு நாலு நம்பர் இருக்காங்கன்னா நாமும் பன்னெண்டு பேருங்க.
ஆ ஆ
பன்னெண்டு பேர் ஸ்லெட்ஜ் ஒரு ஹியூமன் வந்து ஒரு நாளைக்கு நானூறு கிராம் ஸ்லெட்ஜை வெளியே எடுத்துறாருன்னா பத்து பத்துனாங்க இருபது, ஒரு மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு நாலரை டு அஞ்சு கிலோ ஸ்லெட்ஜு அந்த ஆமாங்க.
ஆ அதோட வேலை அந்த இதுக்கு தான் வேலை செய்யும் அது.
அதுக்கு தான் வந்து ஒரு ஒரு பாக்கெட்டு வந்து என்எஃபாக இருக்கும்.
புரியுது புரியுது. என்ன
ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் யூஸ் பண்ணுற இடத்துல அவங்க டேங்க் எடுத்தே ஒரு பதினஞ்சு பத்து வருஷம் ஆகும்.
ம்
அந்த இடத்துல போயிட்டு நம்ம பாக்டீரியா ஒரு ஹாஃப் கேஜி கொடுத்துட்டு ரிசல்ட் பாருன்னா எப்படி பார்க்க எப்படி கண்டிப்பாக கிடைக்காது.
வாங்க முடியும். அதை புரியுதுண்ணா புரியுதுண்ணா. ஸோ அதனால வந்துட்டு ஒரு ஃபேமிலியில் மேக்ஸிமம் எத்தனை மெம்பர்ஸ் வந்து இது பண்ணும்
ஒரு ஒரு சிக்ஸ் ஆர் செவன் நம்பர்ஸ் இருக்கவங்களுக்கு ஒரு பேக்கு என்ன சார்
ஒரு பேக்கெட் என்ன? அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னா, அதாவது உங்களோட பாத்ரூம், அதாவது டூ பாத்ரூமு, ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்லெட்ஜ் வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் மொத்தமாக யூஸ் பண்ணிவிட்டு இது ஒர்க் அவுட் ஆகலை, வேலைக்கு ஆகலை, ப்ராடக்ட் நல்லா இல்லைன்னு நம்ம சொல்கிறதுல ஒரு பெனிஃபிட்டே இல்லை. நான் வாங்கி நான் என் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணதால நல்லா இருந்தது. ஸோ வந்து இதை நீங்கள் ரிவ்யூவாக ரிவ்யூ போடணுன்னு வந்தேன் நான். ஆக்சுவலாக நான் வந்து நீங்கள் என்ன வேணால் எடுத்துங்க, நீங்கள் காசு வாங்கிட்டுப்பா காசு வாங்கிட்டு கூவுறான்னு நீங்கள் கூட வச்சுக்கங்க, என்ன வேணால் வச்சுக்கங்கண்ணா. எனக்கு என் ப்ராடக்டை தெரிய வைக்கணும்னு நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு எண்ணத்தோட. நீங்கள் என்ன வேணால் பேசிங்க. அவர் யூடியூப்லேயும் போடுறாரு, நிறைய பேருக்கு வீடியோஸ்லாம் போட்டு போட்டுருக்கு.
கண்டிப்பாக நிறைய
நானும் யூடியூப்பில் ரிவ்யூ பண்ணுறேன். பட் ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம நல்ல ப்ராடக்டை தெரிய தெரிய வைக்கிறதுக்கோசம் நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நீங்கள் கிராப் பண்ணலாம் தாராளமாக. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கு. ஆனால் அவர் சொன்னது தான் பிரதர், என்ன சொன்னீங்க, அந்த இத்தனை பேர் ஃபேமிலியில் யூஸ் பண்ணிங்க பெஸ்ட்டு.
ஆமாங்க. இது ஒரு ஒரு பேக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் லிக்விடு.
ஆனால் லாஸ்ட் டைம் இந்த லிக்விட் நான் வாங்கினேண்ணா, எனக்கு ஞாபகமே இல்லைண்ணா.
ஆமாம் ஆமாம், காம்போ ரெண்டு இது இந்த பேக்கேஜ் வருதுன்னா அந்த லிக்விடும் சேர்ந்து தான் வரும்.
எனக்கு இது லிக்விட் வேணும்.
நீங்கள் ஏன்னா ஆசிட் கண்டென்ட் எதாவது கொடுத்தீங்கன்னா பேக்டீரியா டெட் ஆகிடும்.
எங்கள் அண்ணன் பையன் எல்லாத்தையும் எடுத்து ஊற்றி விட்டு ஒரே பிரச்சனையாகி போச்சுண்ணா, ஒரே கலவரண்ணா, எல்லாத்தையும் ஊற்றிட்டாண்ணா பயங்கரமாக அவன்.
ஆ ஆ சரி சரி
ஆ இப்போ ம்
சரி, நோ ப்ராப்ளம். இது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் எப்படின்னு மறுபடியும் சொல்லுங்கள்.
ம் இப்போ ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி இரநூறு ஆகுண்ணா.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, பெஸ்ட்டு. அதே ரேட்டு தான், பரவாயில்ல. ரேட்டு அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்குது இன்னும். நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அண்ணா கான்டாக்ட் நம்பர் என்ன நம்பர்ண்ணா? அதே நம்பர்ண்ணா?
அதே நம்பர் தாங்க, அதே நம்பர் தான். இது போர்டில் இருக்கு பாருங்க.
ஓகே, கான்டாக்ட் நம்பர் வந்து சேம் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன்.
ஹலோ,
நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம்.
எப்
இப்போ நல்ல ப்ராடக்ட்டுங்க, மறக்காமல் வாங்கிக்கிங்க.
ஹலோ, எப்போ வாங்க சார்?
நம்ம எதோ தேடி ஓடுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பொருள், ஈஸியான ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க, பெஸ்ட்டு இல்லை.
சார் ரைட், நான் பார்த்துக்கிறேன்.
அவருக்கு ஒரு பயங்கர பிஸியாகிறாரு, நிறைய ஆர்டர்ஸ் வருது அவருக்கு. நான் வந்து தெரிய மாட்டுது. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்து நீங்கள் என்னென்னதோ வந்து கெமிக்கலாக யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் ஆசிட் சம்திங் ஏதோ யூஸ் பண்ணுறீங்க. அதனால் நிறைய ஆபத்துகள் இருக்குது. அதை நீங்கள் உணர்ந்து இந்த மாதிரி கிராமத்தில் தயார் பண்ணுற ஒரு நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து organic product, ஆர்கானிக் ப்ராடக்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது.
bio organic product கண்டிப்பாக.
வந்து
நிலத்தடி நீர் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேணி கா பாதுகாக்கப்படுகிறது. இதில் என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், கேஸ் ஃபார்ம் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ கேஸ் ஃபார்ம் ஆகாது.
அதான்
இந்த பேக்டீரியா கொடுத்த ஒரு டென் டேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேங்க்கு க்ளீனாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக இருக்கும்.
ம்
காங்கிரீட் போட்டிருந்தீங்கன்னா உங்கள் டேங்க் வந்து தண்ணி வந்து தண்ணி மட்டும் சுத்தம் பண்ணி உங்கள் வாட்டர் டேங்க் மாதிரி மாற்றிடுமே தவிர பூமியில் உறிஞ்ச தன்மை கொடுக்காது. உங்கள் இதே நீங்கள் பூமியில் உறிஞ்சுற தன்மை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பூமியில் உறிஞ்சிடும்.
ஓகே சொல்லிட்டாரு, மறக்காமல் வாங்கிக்கோங்க, நல்ல ப்ராடக்ட்டுங்க. ஆ அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
Okay, thanks.